வணக்கம், welcome to Senba Agro YouTube channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது காய்கறி பயிர்களையும் பல பயிர்களும், மா, கொய்யா, முலாம்பழம், இந்த மாதிரி பல வகை பயிர்கள், அப்புறம் இந்த கொடி வகை பயிர்களில் முக்கியமாக சேதாரத்தை உண்டு பண்ற பூச்சின்னு பார்த்தீங்கன்னா பழ ஈ பூச்சி. அந்த பழ ஈ பூச்சி வந்து நம்ம இனக்கவர்ச்சி பொறிகளை வச்சு எப்படி நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டு பொறின்னு சொல்லுவோம், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து எளிய முறையில் நாமளே வீட்டில் தயாரித்து நம்ம கொடி பயிராகட்டும் இல்லைன்னா பல பயிர்களாகட்டும் அதில் வைக்கிறபோது அந்த பழ ஈக்களை வந்து கவர்ந்து ஈஸியாக நம்ம வந்து கண்ட்ரோல் கொண்டு வரலாம். அந்த பழைய ஈ பொறி வந்து நம்ம கருவாட்டு பொறியை எப்படி நம்ம தயார் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி 1 லிட்டர் வாட்டர் கேனை வந்து எம்டி can நம்ம எடுத்துக்கணும். யூஸ் பண்ண கேனை எடுத்துட்டு நம்ம அந்த வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா மேலே மூடியிலிருந்து கீழே இந்த விளிம்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த விளிம்புல கொஞ்சம் இறங்கி ஒரு சின்ன ஒரு 5 தொலை, ஒரு 3 இல்லைன்னா 4 தொலை சுற்றியும் நம்ம போட்டுட்டு அது கீழே வந்து இவ்வளோதான் நம்ம தண்ணி எடுத்துக்கணும். தண்ணியை எடுத்துட்டு இதில் வந்து ஒரு 5 சின்ன நெத்திலி கருவாடு, அதை சின்ன சின்னதாக இருக்கிற நெத்திலி கருவாடை தலையை பிச்சு போட்டாலும் சரி, இல்லை அப்படியே வந்து நீங்கள் ரெண்டாக வந்து கட் பண்ணி இந்த இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம இந்த ஒரு கயிறு கட்டி நம்ம கொடி பயிர்களை அந்த நம்ம ஃபென்சிங் போட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே அந்த கொடி பயிர் ஏதோ ஒரு இடத்துல நம்ம கட்டி தொங்க விட்டுறலாம். சரிங்களா? ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஒரு 10 15 கட்டி தொங்க விடுறது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த பழையீக்கள் வந்து அந்த ஓட்டை வழியாக உள்ளே விழுந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து விழுந்துரும். ஏன் தண்ணி நம்ம கம்மியாக வைக்கிறோம்னா அது உள்ளே விழுந்த பூச்சி வந்து வெளியில பறந்து மறுபடியும் வெளியில வந்துடக்கூடாது. அதுக்கு வந்து தண்ணி கம்மியாக வச்சுக்கிறோம். முடிஞ்சால் கொஞ்சம் வேஸ்ட் ஆயில உள்ள போட்டுக்கலாம் நம்ம. சரிங்களா? இது மாதிரி கட்டி நம்ம தோட்டத்தில் பயன்படுத்துகிற போது இந்த பழ ஈக்களோட பிரச்சனை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வரலாம். ஏன்னா நாம் இந்த பழ ஈக்களில் பார்த்தீங்கன்னா 2 வகையான ஈக்கள் இருக்கும். ஒன்று வந்து காய்கறி பயிர்களை தாக்குற பழ ஈக்கள், இன்னொன்று பழங்கள் பழ பயிர்களை தாக்குற பழ ஈக்கள். அது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முலாம்பழம், அப்புறம் மாம்பழம், கொய்யாப்பழம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த சேதாரத்தை ஏற்படுத்தும். அது நம்ம பார்த்தீங்கன்னா அந்த திசுக்கள்லாம் அழிஞ்சு போய் உள்ளே வந்து சதைப்பட்டெல்லாம் ஒரு இதாகி அந்த பழமே ஒரு ஒழுங்கற்ற ஒரு வடிவமே மாறி அது சந்தைக்கே எடுபடாத ஒரு பழமாக மாறி போயிடும், வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி அதிகப்படியாக நம்ம தோட்டத்தில் வர்றது பெரிய பொருளாதார ஏற்பாடு இழப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு வந்து அது பெரிய நஷ்டத்தை ஈடுபடுத்தும். சரிங்களா? அதை வந்து தான் நம்ம வந்து இது நம்ம கருவாட்டு பொறி இல்லாமல் நம்ம மார்க்கெட்டில் ரெடிமேடாக எல்லா கடையிலையும், நம்ம உரக்கடையிலையும் இல்லை வேறு கடையிலையும் இந்த மாதிரி பல ஈக்களை கவர்றதுக்கான பல ஈ பொறிகள் கிடைக்கின்றன. சரிங்களா? இதில் வந்து ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா அந்த குருவை பல ஈ, இந்த குருவை டைப்ல ஒரு பல ஈ வருது. இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் நம்மளுக்கு, நம்ம குவாலிட்டியும் நல்லா இருக்கு. நம்ம கட்டுறது வந்து ரொம்ப லாங் டைமாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி நம்ம பயன்படுத்துறதுங்கிறது பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு டைம், இது இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா இது எக்கனாமிக்கல் டைப்பு. இது கொஞ்சம் விலை கம்மியாக நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த மாதிரி பல ஈக்களையும் நம்ம வந்து நம்ம அந்த லூர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு டைப் லூர் வருங்க. இது வந்து மெலான் ஃப்ளைன்னு சொல்லுவோம். மெலான் ஃப்ளைனுங்கிறது நம்ம கொடி பயிர்கள், காய்கறி பயிர்களுக்கான வர வேண்டிய லூர். அந்த லூர் பேர் வந்து ஃபெரோ லூர்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை வந்து நம்ம காய்கறி பயிர்களுக்கு கட்டிக்கலாம். இது நம்ம பல பயிர்களுக்கு வந்து ஃப்ரூட் ஃப்ளை லூருன்னு வருது. இதுவும் ஃபெரோ லூர் தான், ஆனால் ஃப்ரூட் ஃப்ளைக்குன்னு தனியாக வருது. சரிங்களா? இந்த மாதிரி லூர் வாங்கி நாம வந்து பல பயிர்களுக்கு கட்டிக்கலாம். இது ரெண்டு வகையான லூரை வந்து நம்ம எப்படி வந்து இந்த இதில் இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம இது வந்து மெலான் ஃப்ளை லூரு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு பிஸ்கட் மாதிரி இருக்குங்க. இந்த பிஸ்கட் மாதிரி இருக்கிற ஒரு கட்டையில் வந்து ரெண்டு சைடும் மருந்து, அதோட ஹார்மோன் மருந்து தடவி இருப்பாங்க. இது ஆண் பூச்சிகளை கவர்ந்து இந்த ட்ராப்புக்குள்ள வந்து விழ வைக்கிற ஹார்மோன் இதில் இருக்கும். அது வந்து நம்ம லைட்டாக வந்து அந்த மேலே இருக்கிற அந்த ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்குறாங்க ஒரு பேப்பர், அதை வந்து நம்ம கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அதோட ஸ்மெல் வந்து வெளியில் வரும். இந்த மாதிரி ஒரு பிஸ்கட் டைப்பில் இருக்குங்க. இதில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டிருப்பாங்க. இந்த ஹோலில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சின்ன கம்பி, இது மாதிரி ஒரு சின்ன கம்பியை எடுத்துட்டு நம்ம அந்த ஹோலில் விட்டுட்டு இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு டைட்டாக கட்டிக்கலாங்க. இது மாதிரி கட்டிட்டு இந்த ட்ராப்ல வந்து இந்த அளவுக்கு தண்ணி வாட்டர் நம்ம ஊற்றிக்கணும். சரிங்களா? வாட்டர் இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம வெறும் வாட்டர் ஊற்றினாலும் ஓகே, இல்லை கொஞ்சம் லைட்டாக தேவைப்பட்டால் நீங்கள் வேஸ்ட் ஆயிலோ ஏதோ ஒரு எண்ணெய் போட்டுக்கலாம். எதுக்குன்னா இந்த உள்ள உள்ள பூச்சி வந்து பறந்து வெளியில ஓடாமல் இருக்கிறதுக்கு. இதை எடுத்துட்டு நம்ம இது மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அதை வந்து கொடி பயிர்கள்ல நம்ம வந்து கட்டி விட்டுறலாம். கொடி பயிரில் கட்டுறலாம், கட்டிக்கலாம். நம்ம மாமரம் அந்த மாதிரி பல பயிர்களை கட்டுறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி கட்டுறோங்கிறது நீங்க பார்த்துக்கலாம்.